அண்ணாமலை தீபம்னு சொல்லக்கூடிய திருக்கார்த்திகை தீபம் நம்ம எல்லார் வீட்லேயும் கோலாகலமாக கொண்டாடி முடிச்சாச்சு. அடுத்து தைப்பூசம் வர இருக்கு. தைப்பூசத்திற்கு 48 நாள் விரதம் கடைபிடிக்கிறது ஒரு சிலர் இப்போ வழக்கமாக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நானுமே விரதம் இருக்க போறேன். அந்த 48 நாள் விரதம் எளிமையா எப்படி கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம கிட்ட எத்தனையோ விளக்குகள் இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபத்திற்காக அந்த வருடம் புது 5 விளக்காவது வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3ஆவது வாங்கணும். நான் வந்து 5 விளக்கு வாங்கியிருந்தேன். பரணி தீபம் அன்னைக்கு நைட்டு தான் இந்த விளக்கு வந்து என் கைக்கு வந்துச்சு. விளக்கு எல்லாமே வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே நான் அந்த அன்னைக்கு தான் வச்சிருந்தேன். ஏன்னா பார்க்கறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அன்னைக்கே தான் ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டேன். ஸ்கூலும் லீவு அப்படிங்கிறதுனால பசங்களுமே எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டாங்க. பிருத்திவி வந்து நான் தான் மஞ்சள் குங்குமமெல்லாம் வைப்பேன் அப்படின்னு வந்து சொன்னதுமே நான் சொன்னேன், குளிக்காம விளக்குல கையே வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துட்டாங்க. ஆனா நேத்தை பொறுத்த வரைக்கும் மோனிஷ் வந்து எனக்கு பெருசா எந்த ஹெல்ப்புமே பண்ணல. பிருத்திவ் தான் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷ நாள் வந்துருச்சுன்னா ஒரே ஜாலியாக போயிடும். நான் தான் செய்வேன், நீங்கள் ஏதோ பண்ணாதீங்க, நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே செய்யட்டும் அப்படின்னு நானுமே விட்டுட்டேன். அவங்க ஏதாவது ஒரு வேலை பார்க்குற நேரம் நான் வேற ஏதாவது ஒரு வேலை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சேர்ந்த மாதிரி Karthigai Deepam கும்பிட்டு முடிச்சிட்டோம். இது எல்லாமே முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சிருந்தா இன்னுமே ஈஸியாக தான் இருந்திருக்கும். ஆனால் எங்களுக்கு பரணி தீபம் அன்னைக்கு நம்ம சேனலில் அனௌன்ஸ் பண்ணியிருந்த கிவ்அவேக்காக வின்னர்ஸ்னுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே எழுதி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்ததே பரணி தீபம் அன்னைக்கு எனக்கு ஃபுல்லாக டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா 230 பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே நான் ரிசல்ட்டும் அனௌன்ஸ் பண்ணிடணும், அந்த டேட் மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் ரொம்பவே அந்த கான்ஷியஸாக பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி 1 மந்த்தாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போதைக்கு ஒரு 3 பேர் தான் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வீடியோ சென்ட் பண்ணிட்டு அட்ரஸும் அனுப்பியிருக்கீங்க. இன்னும் 7 பேர்கிட்ட அனுப்பாமல் இருக்கீங்க. 7ஆம் தேதிக்குள்ள நான் சொன்ன மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த வேல் கிடைக்கும். இல்லை நீங்கள் அது வரைக்கும் அனுப்பலை அப்படின்னா நான் வேறு யாரையாவது செலக்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். இதுக்கு முன்னாடி போட்ட லாங் வீடியோவில் தான் யார் யார் வின்னர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய கிவ்அவேஸ் வந்து நம்ம சேனலில் கண்டினியூவாக வரதான் போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம முருகனுக்கு 48 நாள் விரதம் இருக்கிறத பற்றி பார்க்கலாம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில பூச நட்சத்திரமும் இணைந்து வர்றது தான் தைப்பூசமாக நம்ம கொண்டாடப்படுறோம். இந்த தைப்பூசம் முருகன் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளானது. தைப்பூசத்தை அன்னைக்கு முருகனை வேண்டி பக்தர்கள் எல்லாருமே நடந்தே பாத யாத்திரையா செல்வாங்க கோவிலுக்கு. அப்படி போறவங்க காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, அங்க பிரதர்ஷனம், அடி பிரதர்ஷனம் இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் வந்து செலுத்துவாங்க. மொட்டை அடிச்சு விரதம் இருப்பாங்க.
ஒரு மண்டல காலம் மாலை அணிந்து முருகனுக்கு விரதம் இருந்து சுவாமி தரிசனம் பண்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதை பற்றின வீடியோ நான் அடுத்தடுத்து போடுறேன். இப்போ 48 நாள் விரதம் எப்படி எளிமையாக நம்ம கொண்டாடலாம், எப்படி எளிமையான விரதம் வந்து கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாலை அணிந்து விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா ஒரு சில விதிமுறைகள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது படுக்கையில் வந்து மெத்தையில் படுக்கக்கூடாது, கீழே தனியாக போர்வை விரிச்சு தான் படுக்கணும், அசைவ உணவு, இந்த மாதிரி காமனான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மாலை அணியறீங்க அப்படின்னா நிச்சயமா தினமுமே தலைக்கு குளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மாலை அணியாம எளிமையா நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய விரதத்தை பத்தி சொல்றேன். முதல்ல நீங்க என்ன விரதம் இருக்க போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நிச்சயமா 48 நாள் உணவு இல்லாத விரதம்ங்கிறது கண்டிப்பா முடியாது, கூடவும் கூடாது. ஒரு வேளை விரதம் வந்து இருந்துக்கலாம். போன வருடம் நான் ஒரு வேளை விரதம் தான் இருந்தேன். ஏன்னா அசைவ உணவு தவிர்க்கிறது அப்படிங்கிறதுனால நான் வந்து அசைவம் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வேளை விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் வந்து அசைவ விரதம் சாப்பிட்றவங்க அப்படின்னா 48 நாளைக்கு அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு விரதமாக இருக்கிறேன் அப்படின்னு எளிமையாக வேண்டிக்கலாம். 3 வேளை உணவுங்கிறது எடுத்துக்கலாம். நிச்சயமாக சாப்பிடணுங்க. இது ஒரு மண்டல கால விரதம் அப்படிங்கிறதுனால சாப்பிடாத விரதம் வந்து இருக்கக்கூடாது. ஒரு வேளை விரதம்ங்கிறது அவங்க அவங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. காஃபி டீ தவிர்க்கிறது நல்லது. ஆனால் முடியாது, எங்களுக்கு தலைவலி வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க காஃபி டீ குடிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு வேளை மட்டும் குடிச்சுக்கோங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா காஃபி டீ தவிர்த்துட்டா இன்னுமே நல்லது. 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சுக்கோங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் அமைந்திருக்கு. இது வந்து ஒரு மண்டல கால விரதம். எப்படி நம்ம வந்து கந்த சஷ்டி விரதம் எவ்வளோ பயபக்தியோட நம்ம கடைபிடிப்போமோ அதே மாதிரி இந்த தைப்பூச விரதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதம்ங்க. இதை வந்து நீங்க விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை பாத்திரம்ல இருந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த 48 நாள் விரதத்துல மார்கழி மாதமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால அதிகாலையில வீட்டு நிலைவாசல்ல விளக்கு வைக்கிறதுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். பெரியவங்கெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க, கார்த்திகையில மாலையில விளக்கும் மார்கழியில அதிகாலை விளக்கும் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு. முடிஞ்சது அப்படின்னா 48 நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்ல முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி விளக்கு ஏற்றலாம். அதுவுமே முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு 9 மணிக்குள்ளையாவது விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப உத்தமமான நேரம். காலையில மாலை 2 டைமுமே வீட்டில் விளக்கேற்றி முருகனை வழிபாடு பண்ணணும். ஏதாவது சிம்பிளான நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து முருகனை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு நானுமே பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே பண்ணி, ஏன்னா உடல் உபாதை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்ச நாளாவே பிரம்ம முகூர்த்த பூஜையை விட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த தைப்பூசத்துக்காக 48 நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நைவேத்தியமா ஏதாவது செஞ்சுதான் வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அதுலேயும் இந்த விரதம் இருக்கும் பொழுது செருப்பு போட்டுக்கலாமா அப்படின்லாம் டவுட் வரும். தாராளமாக போட்டுக்கலாம். 48 நாள் செருப்பு இல்லாமலாம் நம்மளால எங்கேயும் போக வர முடியாது. அதுலேயும் வேலைக்கு போறீங்க அப்படின்னா செருப்பு போட்டுக்கலாம். மாலை போடுறீங்க அப்படின்னா நிச்சயமா செருப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இந்த விரதம் இருக்க நேரத்தில் தாம்பத்தியம் வச்சுக்கிறதுங்கிறது கூடாது. 48 நாளுமே முருகனுக்கு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரம், அதாவது வேல்மாறல், வேல் வகுப்பு, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அலங்காரம், அனுபூதி, இந்த மாதிரி உங்களுக்கு எது தெரியுதோ அதை வந்து பாராயணம் பண்ணிக்கோங்க. நாள் முழுவதும் முருகனுடைய நாமமான ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இன்னுமே உங்களுக்கு அதீத பலன் வந்து கிடைக்கும். நான் வந்து எப்போ ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்ன்ற மந்திரம் வந்து சொல்லுவேன். அப்படியும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னும் போது ஒரு உற்சாகத்துக்காகவே வந்து நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யுங்கிற மந்திரத்தையும் நான் சேர்த்து உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் அதிகமாக வாய் திறந்தா சினிமா பாட்டு வர்றதை காட்டிலும் ஆன்மீகமான அதுலேயும் முருகனுடைய மந்திரம் தான் அதிகமாக வருது. நீங்கள் யாரெல்லாம் இப்படி மாறி இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். விரத நேரத்தில் தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்பீங்க. தினமும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை எப்போவுமே நம்ம எப்படி குளிப்போமோ அந்த மாதிரி தலைக்கு குளிச்சுக்கினா போதும். மற்ற நாட்களில் உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. அது போக தினமும் வீடு துடைக்கணுமான்னு கேட்பீங்க. வீடு துடைக்க முடிஞ்சால் துடைங்க, இல்லை அப்படின்னா பரவாயில்லைங்க, அவசியம் இல்லை. வாரத்துக்கு 2 தடவை கூட வீடு துடைக்கலாம். ஏன்னா நம்ம அசைவம்லாம் தவிர்த்துட்டு வீடு சுத்தமாக தான் வச்சிருக்க போகிறோம். அதனால் வாரத்துக்கு 2 தடவை துடைச்சா கூட தப்பு எதுவும் கிடையாது. 3 மாதம் கழிச்சு வீட்டில் கற்பூர ஆரத்தியே வந்து Karthigai Deepam அன்னைக்கு தான் காமிச்சிருந்தேன். ஏன்னா என்னுடைய பெரிய மாமியார் ஒருத்தவங்க தவறி இருந்தாங்க. அவங்களுடைய 3ஆம் மாதம் கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் கற்பூரம் காமிக்கணும் அப்படின்னு ஐயர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி விரத நேரத்தில் தினமும் பூ மாற்றணுமான்னு கேட்பீங்க. பூ வந்து கட்டாயமாக மாற்றிக்கோங்க. பழைய பூவோட விளக்கு ஏற்றாதீங்க. அதுவும் இல்லை பூவே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, பழைய பூவோட ஏற்றாதீங்க. ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கேட்குறீங்க, நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. முக்கியமாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒருத்தர் விரதம் இருக்கீங்க அப்படின்னாவே அந்த மொத்த குடும்பமும் விரதம் இருக்கிறது தான் நல்ல ஒரு பலன், அதுதான் ஒரு ஒற்றுமை. எங்கள் வீட்டில் அப்படி தான், நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னா பசங்கள்லேருந்து என் ஹஸ்பண்ட்லேருந்து யாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. சில பேர் வீட்டில் இதனால் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கலாம். நீ ஏன் இந்த மாதிரி அடிக்கடி விரதம் இருக்க, நான்வெஜ் சாப்பிட முடியாமல் இருக்க முடியாது அப்படின்னு சண்டைகள் வரலாம். அப்படி வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அவங்களுக்காக செஞ்சு கொடுத்துக்கோங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா செய்யாமல் இருக்கிறது நல்லது, முடியாத பட்சத்தில் செஞ்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு இந்த 48 நாள் விரதம் பற்றின என்னென்னலாம் சந்தேகம் இருக்கோ அது எல்லாத்தையுமே கமெண்ட்ல கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே விடையளிக்கிறேன். 48 நாள் தான் விரதம் இருக்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. 21 நாள் விரதமும் இருக்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு மட்டும் கூட விரதம் இருந்துக்கலாம். அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி 48 நாள் விரதம் வந்து யார் யாரெல்லாம் இருக்க போறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. உங்களுடைய சந்தேகத்தையுமே கமெண்ட்ல கேளுங்க, நான் நிச்சயமாக பதிலளிக்கிறேன். அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது Thaipoosam viratham இருக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் வீட்டு Karthigai Deepam இப்படி தாங்க போச்சு. நீங்கள் எப்படிலாம் கும்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.